அண்ணன் பாச நேசம்லாம் வேற கொள்கை கோட்பாடு முரண் வேற நீங்க இவ்வளவு சண்டை நடந்துக்கிட்டு திருப்பி மறுபடியும் பெரியார கொள்கை வழியாட்டினா எந்த இடத்துல கொள்கை வேண்டியது இருக்குல்ல ஒரு கேள்வி தானே தம்பி உலகத்தில் மொழியில் இருந்தால் எல்லாமே பிறகுது நான் அந்த மொழியை பேசுறதுனால தான் நான் தமிழன் அந்த மொழியை நீண்டகாலமாக பேசுகிறேன் நான் என் இனம் ஒரு கூட்டம் நிலைத்து வாழ கூ வாழ்கிற கூட்டம் இருக்குன்னா அது ஒரு இனம்னு வரையறுக்கப்படுது அந்த இனம் ஒரு நிலைத்து ஒரு இடத்தில் வாழுதுன்னா அது தேசிய நிலப்பரப்புன்னு வரையறுக்கப்படுது அப்போ மொழிதான் எனக்கான கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் மரபு கலாச்சாரம் வழிபாடு வரலாறு அறிவியல் எல்லாத்தையும் கொடுக்குது அந்த மொழியே வந்து சனிய கூப்ப காட்டு முராண்டி மொழி உங்கள் தமிழ் என்ன கொம்பாக இருக்குது உங்கள் தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளாக உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டால் அப்போ திருக்குறள் இந்த இந்த இது சில பதினாயிரம் மணிவேகலை ஐங்குறு நூறு பதிட்டு பத்து பரிபாடல் இந்த சங்க இலக்கிங்களாம் எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்கள் தமிழ் தாய் படிக்க வைக்கலையே தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதுனா அது சனியில் தானே எழுதுனீங்க நீங்க என் மொழியவே இழிவாய் ஒண்ணும் இல்லைங்கிற போது என்ன சமூகம் மாற்றம் அப்புறம் அரசியல் இருக்கு அடிப்படையே தப்பா இருக்கு என்னுடைய ஆக சிறந்த உலக பொதும் உலகம் நெறி ஒன்று வாழ்வியல் நெறி திருக்குறளை அதை மலமி கம்பே ஒரு எதிரி இளங்கோவடிகள் ஒரு எதிரி இந்த திருவள்ளுமை ஒரு எதிரி என்னுடைய என்னுடைய எல்லாத்தையுமே குப்பைன்ட்டு அப்புறம் என்ன நீ சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கையை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கையை வழிகாட்டி பெண்ணிய உரிமையா உனக்கு உடல் இச்சை வந்தால் பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்து சொன்னது பெண்ணிய உரிமையா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் பெண்ணிய உரிமையா சரி மதுக்கு எதிரா மதுக்கு எதிராவா ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்தது வெட்டினாருங்க நான் பகுத்தறிவாதி விவசாயி ஏன் தோப்பில் கல்லிறக்க அனுமதி இல்லை இவ்வளவு தானே சொல்லுங்க இவ்வளவு தானே எவன மரத்தை வெட்டுவானா கல்லறக்க ஏன் தோட்டத்தில் அனுமதி இல்லை அதுதான் அறிவுள்ளவன் செய்ய மரத்தை வெட்டினா சாச்சா இது பகுத்தறிவா சரி அதை விட்டுங்க அது மதுக்கு எதிராக போராடினாரு உலகத்தில் எந்த நாட்டில் மது இல்லை எல்லாரும் மது குடிக்கிறான் மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறது சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா இப்போ இந்த இடத்துல ஏற்கிறீங்களா நான் கேட்கறதுக்கு ஒன்று ஒன்றா பதில் சொல்லிட்டு வரணும் சமூக நீதி சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் இருக்கா சமூக நீதி இடஒதுக்கீடு எங்கள் ஐயா ஆனமத்துக்கும் இருக்கா யாராவது சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்கம்மா போராடி பெற்றுக் கொடுத்தவன் ஆனமத்தா பெரியாரா எதையா பேசி இது பொதுக்கூட்டம் மேடையாக்கி ஏத்தி விட்டாதீங்க போங்க அப்புறம் பேசுவோம் வேற ஏதாவது கேள்வி இருக்கா